நாம் இறந்த பிறகு என்ன நடக்கும் என்று எப்போதாவது நினைத்ததுண்டா? நாம் இறந்த பிறகு நம் உடலில் இருந்து ஆத்மாவானது பிரிந்துவிடும். அப்போது ஆத்மாவிற்கு தான் யார் என்ற அடையாளம் தெரியாது. ஆனால் தான் வாழ்ந்த இடம் மட்டும் நினைவில் இருக்கும். தன்னுடைய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் யாரும் நினைவில் இருக்காது. அதனால் தான் வாழ்ந்த வீட்டையே பன்னிரண்டு நாட்கள் சுற்றி கொண்டிருக்கும். பிறகு பதிமூன்றாவது நாளில் யமதூதர்கள் வந்து நம் ஆத்மாவை அழைத்து செல்வார்கள். அப்போதுதான் தான் ஒரு ஆத்மா என்று உணர்வோம். அதன்பின் நம் ஆத்மாவிற்கு நாம் யார் என்று அறிந்து கொள்ள மூன்று நாட்கள் மட்டும் நம் நினைவுகளை தந்து சுடுகாட்டில் விடுவார்கள். அப்போதுதான் நாம் செய்த பாவங்களை நினைத்து நம் ஆத்மா கதறி அழும். அப்போதுதான் ஈசன் நம் ஆத்மாவிற்கு ஆறுதல் கூறுவார். நாம் யார் என்பதை கூறி நம் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு நாம் ஆசி வழங்கி நிம்மதியான ஆத்மாவாக இருக்கும்படி போதனை கூறி மோட்சம் அல்லது மறுபிறவியை அளிப்பார். நாம் வாழும்போது கடவுள் இல்லை என்று கூறினாலும் இறுதியில் அந்த ஈசனை சரணடைந்தே தீர வேண்டும். அதுதான் நியதி.